இது சரிப்பட்டு வராது. சும்மா அடிக்கடி இதையே சொல்லி மிரட்டுறீங்க. நான்.
சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கான எபிசோட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க போலீஸ்ட்டு போவா அப்படின்னு சொல்லி மனோஜ் சொல்லிட்டு இருக்காரு. ரோஹிணி இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் வேணாம், பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திடுறாங்க. எனக்கு கொஞ்சம் டைம் கொடுக்குறோம், நீ அதுக்குள்ளே பணத்தை தரலைன்னா நாங்கள் ராணிகிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணேன்னு சொல்லி கேஸ் கொடுத்துருவோன்னு சொல்லிடுறாங்க. அந்த பக்கம் முத்து சீதா பார்த்து பேச வர்றாரு. பாவம் உங்கள் அக்கா ரொம்ப நல்லவ, அவள் கூட பேசாமல் ஏன் அவளை இப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்க, எனக்கு அருணை பற்றி உன்கிட்ட நிரூபிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, தயவு செஞ்சு பேசு சீதான்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. அப்புறம் இந்த பக்கம் மனோஜ் ரவிட்ட பேசிட்டு இருக்காரு. இந்த மாதிரிலாம் என்னை மிரட்டிட்டு இருக்காங்கடா அப்படின்னு சொல்லி போலீஸ்ட்டு போங்கன்னு சொல்லி ஸ்ருதி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இல்லை நானும் பேசாமல் ரோஹிணியை வச்சு அந்த மாதிரி மிரட்டவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்டா அப்படி கேவலமாக யோசிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு முத்து அவங்க பேசுகிறத அவங்களுக்கே தெரியாமல் ஷூட் பண்ணி நம்ம போலீஸ்கிட்ட காமிச்சிடலாம்டா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் மீனாட்டா எனக்கும் அருணை பற்றி நிரூபிக்கிறதுக்கு ஒரு நல்ல சான்ஸாக தான் இது இருக்குது அப்படின்னு சொல்லி மீனாட்ட சொல்லிடுறாரு. என்னங்க பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாளைக்கு பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அருண்கிட்ட போய் பேசுகிறாங்க. அருண் ஏன் இப்படி கேவலமாக நடந்துக்கிற, அது நம்ம குடும்பம் மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் என்ன உன்னைய மாதிரியா, நான் புத்திசாலித்தனமாக போலீஸ் மூலையை வச்சு யோசிச்சு உன்னைய மாட்டி விடணும்னு பிளான் பண்ணேன். சீதாவுக்கு உன் மேலே தப்பான எண்ணம் வரணும்ல, அதனால தான் அப்படிலாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் முத்து இருந்துட்டு ஆட்டம் முடிஞ்சு இப்போ உன்னை அடிக்கிறதுக்கு நான் பெரிய ஆளை கூட்டிகிட்டு வந்திருக்கேன் வா சீதான்னு சொல்லி சீதாவை கூப்பிட்டு.